இல்லை, அன்பு தம்பி விஜய் அவர்கள் பேசும்போது பாஜக எங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு யாருமே எதிரி கிடையாது. நாங்கள் மக்கள் சேவை செஞ்சிட்ருக்கிறோம். மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆக நாங்கள் யாரையும் எதிரியாக நினைக்கவில்லை.
நீங்கள் மிகப்பெரிய கட்சி பாஜகன்னு சொல்கிறீங்க.
எங்களுக்கு மக்கள்
அவர் வந்து டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் வரக்கூடிய தேர்தலில் போட்டின்றாரு.
போட்டி நிச்சயமாக இருக்க முடியும். ஆயிரத்தி அறநூறு எம்எல்ஏக்கள் வச்சுருக்கிறோம் நாங்கள். ஆயிரத்தி அறநூறு எம்எல்ஏக்கள் வச்சுருக்கிறோம். முந்நூற்றி முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சுருக்கிறோம். யார் பெரிய கட்சி யார் சின்ன கட்சி சொல்லுவதில் ஏதாவது அர்த்தம் இருந்தால் பரவாயில்லை. ஒருவேளை அவர் சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை ஆளுநராக ஆக்கணும். இவங்க யாராவது ஒரு ஆளுநர் ஆக்க முடியுமா? இன்றைக்கி மறைந்த இல கணேசன் அவர்கள் மேற்கு வங்காளத்தினுடைய கவர்னராக இருந்தாங்க. நாகாலாந்து கவர்னராக இருந்து சுதந்திர தினத்தன்று அவங்க மறைந்து விட்டார்கள். இந்த மாதிரி பதவியை இன்றைக்கி திமுகவில் யாராலும் கொடுக்க முடியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் நினைச்சா கொடுக்க முடியுமா? எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் இன்றைக்கி தமிழ் தமிழ்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, தமிழர் நலன் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு தமிழரை பாரத நரேந்திர மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் இன்றைக்கி அவர்கள் இந்திய நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவராக அறிவிச்சிருக்காங்க. யாராவது ஆக்க முடியுமா? இவங்க இவங்க யாரை எதிரிங்காங்க, யாரை போட்டின்றாங்க? சிந்தித்து பார்த்து சொல்ல வேண்டாமா? சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டும் என்று உங்கள் வாயிலாக அன்போடு கேட்டேன்.
ஆனா தமிழகத்துல வந்து பாஜகவுடைய தேர்தல் வியூகம் எப்படி இருக்கும்?
பிஜேபி வந்து
இந்த திமுக அரசுக்கு நீங்க வந்து பல குற்றச்சாட்டு பண்ணிருக்கீங்க, என்ன மாதிரி வியூகம் இருக்கும்?
வியூகம் இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாதம் இருக்குது. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக நாங்கள் வந்து திரு இபிஎஸ் அவர்களை நாங்கள் அமித்ஷா அவர்கள் எல்லோரும் சேர்ந்து பேசி எடுத்திருக்கிறார்கள். இது மாதிரி ஒவ்வொன்றாக இன்னும் வந்து தெரியும்.
பிஜேபி வந்து ஒன்றுமே பண்ணலை, மீனவர்கள் பண்ணலை, அந்த கட்சி வந்தால் பற்றி சொல்லுங்கள் விஜய்.
அதாவது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் யார் ஆட்சியில் இருந்தாங்க? எத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க? எத்தனை பேர் செத்தார்கள்? ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் ஒருத்தரையாவது சுட்டு கொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியுமா? சரி, திமுக தேர்தல் அறிக்கையில் ரெண்டு லட்சம் மீனவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்போன்னு சொன்னாங்களே, அவங்க செஞ்சுருக்காங்களா? ரெண்டு லட்சம் மீனவர்களுக்கு வீடு கட்டி, பெண்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம்னு சொன்னாங்க. வேலை வாய்ப்புலேயே முக்கியத்துவம் கொடுன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? நாலு வருஷம் ஆயிடுச்சு, நாலு மாதம் நாலு வருஷம் நாலு மாதம் ஆயிடுச்சு. என்ன செஞ்சாங்க அவங்க? அவங்கள்ட்ட போய் கேளுங்க அதெல்லாம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.